வணக்கம். எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். என் குருவுக்கும் என் குருவின் குருவிற்கும் எல்லா சித்தமார்களுக்கும் முக்கோடி தேவர்களுக்கும் என் குலதெய்வத்துக்கும் என் இஷ்ட தேவதைக்கும் எனக்கு உதவி செய்கின்ற எல்லா நல்ல ஆத்மாக்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை தொடங்கி வைக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்களோ நல்லா இல்லையா? ஆனா நல்லா இருக்கான்னு கேட்கணும். அதான் நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரியம், கலாச்சாரம். அதுக்காக தான் அப்படி கேட்கறேன். என்னடா இது நம்மளே நொந்து நூலாயிட்டு இருக்கிறோம், இவரு நல்லா இருக்கான்னு கேட்கறேன் நினைக்காதீங்க. சரி, இன்னைக்கு என்ன ஒரு தலைப்பு கொடுத்தது, தலைப்பு எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. நான் எதுவுமே முடிவு பண்றது இல்ல. திடீர்னு தோணுச்சு, சரி கணக்கன்பட்டி நல்லது செய்வாரா நமக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்களே, அதுக்காக நான் இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். நான் எதுவுமே வந்து எழுதி வச்சுக்கிட்டோ முன்னாடியே வந்து இதுதான் இப்படி பேசணும் அப்படி பேசணும் அப்படியெல்லாம் நான் முடிவு பண்றது கிடையாது. அந்த நேரத்துக்கு என்ன வருதோ அதான் பண்றேன். இந்த பாருங்க, இத்தனை வருஷம் கழிச்சு ஐயா பத்தி நான் சொல்லணும்னு அந்த விதி, அந்த டைம் அது வந்துருக்கு பாருங்க. என்ன விட மாட்டேது. இப்ப கூட பாருங்க, போய் இப்ப அந்த பதிவு பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊந்துதல். அதான் குளிச்சுட்டு அப்படியே தலையை கூட துடைக்கல, ஈர தலையோட அப்படியே வந்துட்டேன். சரி பதிவு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கணக்கம்பட்டி வந்து நன்மை நமக்கு செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி, அது நியாயமான ஒரு குடும்பஸ்தனா இருக்கிறவங்க, சாதாரணமா பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வரும். வரணும், கேள்வி வரணும். கேள்வி வந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண முடியும். அதே மாதிரி நீங்க வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க நெருங்கிய நம்பர் நண்பர்கள்கிட்டயோ இல்ல ஒரு பயணத்துல போகும்போது சில பேர் நட்பு ஏற்படும். அந்த நேரத்துல நம்ம சொல்லிக்கணும் அவங்ககிட்ட. அவங்கள்ட்ட சொன்னா சில தீர்வுகள் வரும், கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரச்சனைகளை வந்து மனசுலயே போட்டு அப்படியே புதைச்சி வச்சிருப்பாங்க. பொண்டாட்டிட்டும் சொல்ல மாட்டாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பிகிட்டும் சொல்ல மாட்டாங்க, ஆஹ் நட்பு, சுட்டு வட்டாரம், சொந்த பந்தம் யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. சொன்னா இது வீக்கு, நம்ம வந்து மரியாதை கம்மியா நினைப்பாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம மனசுலயே போட்டுட்டு உள்ளேயே புழங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த பிபி ப்ரெஷர் எல்லாம் வர்றது காரணம். அப்படி கிடையாது. நீ வந்து பிறந்ததே வந்து இந்த பூமியில சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். ஆனா இங்க அவசரப்படுறவங்களாம் காரணம் என்னன்னா பேராசை. அந்த பேராசைனால சில புற வாழ்க்கையில பொருளாதாரத்துல வசதி வாய்ப்பை வந்து அதிகப்படுத்திறதுனால சில இதெல்லாம் நம்ம செய்யறோம். அந்த அதுகளை அதுங்களை பாதுகாக்கிறதுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு அப்படி போயிட்டே இருக்கிறோம். அதனாலதான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம். மற்றபடி ஒன்றும் கிடையாது. நம்ம பிறந்த குழந்தை எவ்வளவு சந்தோஷமா அது பிறந்த அப்புறம் அவ்வளவு அழ சந்தோஷமா அது கண் கள்ளங்கபடம் இல்லாம எந்த ஒரு இது இல்லாம இயற்கையோடு அது சந்தோஷமா இருக்கு. அப்படிதான் நம்ம மனசை நம்ம எவன் ஒருத்தன் வச்சுக்கிறானோ, அது எந்த துறையனா இருக்கலாம், எந்த வழி எந்த மார்க்கமனா இருக்கலாம், அது மாதிரி அவன் மனசை வச்சுட்டானா ஆத்ம சாந்தி அடைஞ்சிருவான். எந்த யோகம் பண்ண வேண்டியதில்லை, எந்த தியானம் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியது கிடையாது. அது ஆன்மீகத்துக்கு. ஆஹ் புற வாழ்க்கையில் நம்ம வாழ்றதுக்கு, இப்போ நடைமுறை வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துறதுக்கு எப்படி இருக்கணும்? சந்தோஷமா இருக்கணும். எதுவும் கடந்து போவோம், எதுவும் கடந்து போவோம். எல்லா விஷயங்களும் இந்த பூமியில நடக்குது. நமக்கு மொத்தமா நடக்குது, நம்ம முன்னாடி இருந்தோம் நடந்திருக்கும். எல்லா விஷயம் நடக்கும். நடந்த விஷயம் தான் மறுபடியும் நடக்கும் கிடையாது. நடக்காத புதுசா எதுவும் நடக்க போறது கிடையாது. காலங்காலமா நம்ம மனித இனம் வந்து அப்படிதான் வளர்ந்து வந்திருக்கு. அதனால உங்க பிரச்சனைகளை நீங்க சொல்லிக்கணும். அப்பதான் வந்து அது கரெக்டா இருக்கும். Right, okay. இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா, பொதுவாகவே அவங்களுக்கு வந்து எதனா சொன்னா பிரச்சனை வந்துருமோ, தப்பா எடுத்துப்பாங்களோ, இதை வச்சு நம்ம சாக்கு போக்கு வச்சு திட்டுவாங்களோ அப்படியெல்லாம் நினைச்சுதான் அவங்க சில பிரச்சனைகளை மனசுலயே போட்டு போச்சு போச்சு வைக்கிறாங்க. அது இன்னும் அதை நான் பாருங்க, அந்த குடும்பமே வந்து பாதிக்கப்படுது. ஏன் பாதிக்கப்படுதுன்னா, அவங்க பாருங்க அந்த மனநிலையிலேயே அந்த உணவு ஆக்குவாங்க, அந்த மனநிலையிலேயே அந்த சாப்பாடை அவங்க பரிமாறுவாங்க, அந்த மனநிலையிலேயே அந்த வீட்டுல உலாவிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த வைப்ரேஷன், அந்த சக்தி, அந்த ஆற்றல் ஏதோ ஒரு விதத்துல கலந்து ஆஹ் அது வந்து அவங்க குடும்பத்தில் எல்லாருமே அதை அஃபெக்ட் பண்ணும், அஃபெக்ட் பண்ணும். அது அப்படி நடக்குது. அப்படி புழுங்கி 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 காலம் ஃபுல்லா கழிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. எப்படி இருக்கு? ரைட். ஒர்க். கணக்கம்பட்டியார் வந்து நமக்கு செய்வாரா, அவரை போய் வேண்டனா செய்வாரா அப்படின்னு ஒரு கேள்வி. நிறைய பேர் கிண்டலா வந்து கேட்டாங்க என்கிட்ட. என்ன சாமி, பழனி மலையில முருகர் இருக்காரு, திருப்பதியில பெருமாள் இருக்காரு, மதுரையில மீனாட்சி இருக்குது, திருச்செந்தூர்ல வந்து திருச்செந்தூர் முருகர் இருக்காரு, இவங்கெல்லாம் செய்யாதான் வந்து இவர் செஞ்சிட போறாரு. அவரு வந்து சாதாரண ஒரு மனிதனா இருந்து ஏதோ சித்த மார்க்கத்துல இருந்து போயிட்டாரு, அவர் எப்படி சாமி செய்வாரு? அவர் செஞ்சிருந்ததுன்னா அவரு வசதி வாய்ப்பா வாழ்ந்திருக்கணும்ல அப்படின்னு அறியாம எல்லாம் கேக்குறாங்க அவங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. பழனி மலை முருகர், திருச்செந்தூர் திருப்பதி முருகர் எல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப திருச்செந்தூர் முருகன் பாத்தீங்கன்னா சித்திரங்கள் தான் உருவாக்குனாங்க. பழனி முருகன் தான் போகர், அதான் அந்த நவபாசான சிலை செஞ்சு வச்சிருக்காரு. திருப்பதியில பாத்தீங்கன்னா கொங்கணர், அவரோட ஜீவ சமாதி அங்க இருக்கு. அவர் வந்து தவம் பண்ண குகை வந்து இங்க தாராபுரத்து பக்கத்துல இருக்கு. ஆஹ் இப்படி பல இது இருக்கு, சூட்சமங்கள் இருக்கு, அதுக்கு யாருக்கும் தெரியாது. ஏன்னா இவங்க போறது வந்து இவங்க கோரிக்கைகளை போய் நிவர்த்தி பண்ணதான் போறாங்க. இது எப்படி உருவாச்சு, யார் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, இந்த கோயிலுக்கு போனா என்ன பலன் கிடைக்கும், இவருக்கு வந்து என்ன கொடுக்கறதுக்கு, இந்த இங்க இருக்கிற ஆற்றலுக்கு வந்து இந்த சக்திக்கு வந்து என்ன அது கொடுப்பான், வரும், கேட்டா கரெக்டா வரும் அப்படின்னு தெரியுது கிடையாது. அறியாமை, புரியாமை. பொத்தம் போக்கா எல்லாம் கோயிலுக்கு போறது, எல்லா ஜீவசமாதிக்கு போறது. பொத்தம் போக்கா சும்மா போறதுனா போலாம், சும்மா போய் பார்த்துட்டு அப்படியே வரலாம். அங்க அப்படி போ சும்மா போனா என்ன நடக்கும்? இப்ப வந்து பழனி பழனி என்ன அங்க அங்க என்ன அலைகள் இருக்கு, அங்க செவ்வாயோட ஆதிக்கம் அங்க நிறைய இருக்கு. அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, அது மாதிரி போனா அந்த அந்த இது கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி திருப்பதி போன சந்திரனோட ஆதிக்கம் அங்க. அந்த சந்திரனோட ஆதிக்கம்ன்றது என்னது? அது மதி சம்பந்தப்பட்ட விஷயம், பணம், பொருளாதாரம், இப்படி அங்க கிடைக்கும். அதே திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்க வந்து எதிரி சத்ருநாசம் அங்க. இப்படி ஒரு ஆண்டுலாம் ஒரு இடத்துல குவிஞ்சிருக்கு. இயற்கை தான், எல்லாமே இயற்கை தான். இயற்கையை வச்சுதான் இதெல்லாம் வந்து ஒரு தத்துவங்களா உருவாக்கி வச்சுக்கிறாங்க ஜனங்களுக்கு. இப்ப ப இப்ப இருக்கிற அந்த அறிவு தெளிவெல்லாம் அப்ப கிடையாது, ஆனாலும் அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. சரி, கணக்கம்பட்டியார் செய்வாரா மறுபடியும் அவர்? ஏன்னா இவ்வளவு இது சொன்னாதான் உங்களுக்கு வந்து புரியும். டக்குன்னு ஆஹ் கணக்கம்பட்டியார் செய்வாரா, ஆஹ் ரைட்பா செஞ்சிருவாப்பா அப்படின்னு சொல்றது கிடையாது. இது ஆன்மீகம். ஆன்மீகத்துல வந்து சம்சாரிக்கும் குடும்பஸ்தானுக்கும் பொது வாழ்க்கையில சாதாரண மனுஷனா இருக்கவங்களுக்கு நாங்க சொல்றோம் சில விஷயங்களை, உங்க நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றதுக்காக சொல்றோம். நாங்க வீடியோ இந்த வீடியோ வளர்த்து பெருசாக்கி பண்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப பெருசா இருந்தா பார்க்க மாட்டாங்க, போயிடுவாங்க அவங்க பாட்டுக்கு. எனக்கு அது பார்த்தாலும் சரி பார்க்கலாம், அதை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை. நான் வந்து இதை போட்டு இது பண்ணணும் கிடையாது. நான் என் மனசுல போட்டு சொல்லிடணும், அவ்வளவுதான் என்னுடைய கடமை. அதோட முடிஞ்சு. அவங்க சொன்னா நான் செய்வேன், அவ்வளவுதான். வேற அதுக்கு மேல வந்து இதை ரொம்ப ஆடம்பரம் பண்ணி இதை வந்து அப்படியே மேக்கப் பண்ணி அப்படியே ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அப்படியே வச்சு சொல்றேன், அதெல்லாம் கிடையாது. படுறத ஒரு வாழ்க்கை, என் வாழ்க்கையில நடந்த விஷயம் சில அப்படியே சொல்லிட்டு வரேன். ஐயா கிட்ட போனா கண்டிப்பா கொடுப்பாரு. நம்ம ஐயா அவரு, அவரு கள்ளங்கவடம் இல்லாத குழந்தை. அவரு குழந்தைக்கு தான் கோபம் வரும். ஏன்னா அது நல்லது கெட்டு தெரியாது, எதனா பண்ணிடும் கோபம் புஷ்ஷுன்னு வரும். ஏன்னா கோபுரம் தெரியாது. அது மாதிரி அவரு ஐயா. அவரு வந்து எப்படி சொல்றது, பாம்பாட்டி சித்தருடைய வகரால இருந்து வந்தோம் சொல்றாங்க. அவங்க ஏதோ ஒரு யோகம் தியானம் விட்டக்குறை தொட்டக்கரை சுச்சத்தை முடிச்சுட்டு போறதுக்கு தான் இடைக்கால இடைக்காலத்துல இயங்கக்கூடிய சில சரீ சரீரத்தை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த கால பிரிவு, இந்த இந்த சரீரம் இவ்வளவு காலம் இருக்கும், சரி நம்ம எடுத்துக்கிட்ட காலம் கரெக்டா இருக்கும், அப்போ ஒரு நல்ல சரீரம் ஒரு புனிதமான சரீரத்தை எடுக்கணும்னு அது மாதிரி அந்த சரீ அந்த சரீரத்தை எடுத்துட்டு வந்தாங்க. கணக்கம்பட்டியோட உருவம் இருக்குல்ல, அந்த சரீரத்தை அவரு பாம்பாட்டி சித்தர் வந்து எடுத்துட்டு அவரு வந்திருக்காரு. ஒரு சித்தர், நீங்க அப்படி எடுத்துனாலும் சரி, இல்ல சித்தர்னு எடுத்துங்க, ஒரு மனிதனா இருந்து ஒரு சித்தர் ஆயிட்டாருன்னு அப்படி வச்சுங்க. உங்க இப்போ நீங்க எப்படின்னு எடுத்துங்க. உண்மையா நீங்க நேசிச்சுன்னா அது வந்து உண்மையா சொல்லுவார் கண்டிப்பா. நான் தான் அவன், அவன் தான் நானு அப்படின்றாரு. அப்ப ஐயா இருக்கும்போது ரோட்ல நிக்கும் போது சொல்லியிருக்காரு, காவடி எடுத்துட்டு போயிருக்காங்க நிறைய பேர். அப்போ என்னடா சாமி எங்கடா போறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு ஐயா இது மாதிரி காவடி எடுத்துட்டு போறாங்க ஐயா பழனிக்கு. ஏடாப்பா இவ நான் இங்க இருக்கும்போது அங்க ஏன்டா போறாங்க, ம் சரி ஆகட்டும் போ, போட்டோம் போட்டோம் ஆ அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது சொன்னதுதான், கேள்விப்பட்டதுதான், நான் பார்த்தது கிடையாது, சொல்றேன் நான். அது உண்மையான வார்த்தையா இருக்குனால அதை நம்ம மனசுல அது பதிஞ்சிருக்குது. அது நான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பொய்யா இருந்தா ஓ பொய்யா சொல்லியிருக்கான்னு கண்டிப்பா நம்ம மனசாட்சி உள்ளுணர்வு நமக்கு வந்து கண்டிப்பா காட்டி கொடுக்கும். அப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஐயா வந்து எப்படி வழி பண்ணணும் அப்படின்னு. வீட்டுல இருந்து கிளம்பும்போது விளக்கு வச்சுட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு அங்கிருந்து நேரா ஐயா கிட்ட போயிட்டு ஐயா பார்த்துட்டு மறுபடியும் அங்கிருந்து இங்க வீட்டுக்கு வந்து அந்த விளக்கை பார்க்கறது ரொம்ப சேமம், ரொம்ப உத்தமம் அப்படி. ரெண்டாவது வந்து நீங்க நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், அவர் வந்து ஞானக்காரகன். ஞானக்காரகனா ஆன்மீகத்தை தரக்கூடியவர். ஆனா இங்க போறவங்களாம் பெண்கள்லாம் போறவங்க அவங்க குடும்ப பிரச்சனை அந்த பிரச்சனை வருது. ஆண்கள்லாம் போறவங்க தன் கடன் தொல்லை ஏமாத்திட்டு போயிட்டான், இது மாதிரி பல பிரச்சனை. யாருமே உண்மையிலேயே அங்க வந்து தேவையில்லாம யாரும் வர்றதே கிடையாது. அப்படி வந்தா இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இவ்வளவு கூட்டம் வருது, அந்த இடத்துல போய் பார்க்கலாம், என்னதான் நடக்கும் பார்க்கலாம் அப்படின்னு வரவங்களை தாண்டி அங்க வந்து யாதனா ஒரு பிரச்சனையோட தான் வராங்க, கண்டிப்பா வராங்க. என் அனுபவத்துல நான் பார்த்தது பெரிய பெரிய பிரச்சனை, சாதாரண பிரச்சனை கிடையாது. ஒன்னும் பெரிய பிரச்சனை பட்டு சாதாரணமா இருப்பாங்க அங்க, ஒண்ணுமே தெரியாது. அப்ப அவர் சாமி என்ன பண்ணாரு, வச்சிருப்பாரு, செய்ய மாட்டார் அவர் சீக்கிரமா. அவனை அங்கேயே நொங்கு எடுத்து தோச்சி காய போட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புவாரு. திருந்துவான்ட்டு. திருந்திட்டானா பொழைச்சிக்கிட்டான், இல்ல வாழ விட்டுட்டாரு சாமி எப்ப போனாலும் நமக்கு மன்னிச்சு மன்னிச்சு அடுத்தடுத்து பண்ணுவார்னு நினைச்சானா அவன் கதை முடிஞ்சிச்சு, கதம் கதம் தான். அது மாதிரி நடந்திருக்கு. சாமி கூட இருந்தவங்களுக்கே அவர் செஞ்சிருக்காரு, பாவம் மன்னிப்பு கிடையாது. அவர் ஒரு மூணு வாட்டி, எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வாட்டி மன்னிப்பாருன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மன்னிக்க மாட்டார். அதே மாதிரி அவர் செய்வாருன்னா அவனுடைய குணத்தை பார்ப்பார். இவன் யாரு, இவன் எப்படியாப்பட்டவன், இவனுக்கு நம்ம என்ன கொடுத்தா பத்து பேருக்கு உதவியா இருப்பானா, இல்ல இவனே வச்சுக்கிட்டு இவனே ஆட்டை போடுவானா அப்படின்னு அவரு எடை போடுவார். இப்போ ஒண்ணும் இல்ல, கணக்கம்பட்டிக்கு இப்ப நீங்க போறீங்க, நீங்க போயிட்டு பார்த்துட்டு எல்லாம் நல்லா மனசு சந்தோஷமா இருந்து நாங்க போனேன், பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ பக்கத்துல கேட்ட நானும் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரு நீங்க வாங்க கூட்டும் போறீங்க, நீங்களே சொல்லிட்டு வாங்க. இந்த கணக்கம்பட்டி போறவங்களாம் என்ன பண்ண அவங்களே விளம்பரப்படுத்தி அவங்களே கூட்டும் போவாங்க. அதுதான் இயற்கை, அந்த ஆர்வம் அங்க அந்த உண்மைத்தன்மை இருக்கிறதுனால அந்த ஆத்மா சந்தோஷம் அடிச்சு நம்ம அடைஞ்சது இன்னொரு சொல்லணும், அங்க கூட்டம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் போவாங்க. துணைக்கு கூட்டம் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ரெண்டு வாரம் மூணு வாரம் போவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, அவர் கூட வந்து என்ன பண்ண, அவர் நாலஞ்சு பேரு கூட்டிக்கிட்டு அவர் நீ சொன்னதோட அவர் அதிகமா பில்டப் பண்ணி நிறைய விஷயங்களை சொல்லுவார் ஐயா பத்தி. அது அப்படி நடந்தது இப்படி நடந்தது, அதான் ஒரு சித்த நிலைக்கு போற மாதிரி ஒரு குரு ஆகுற மாதிரி. அப்புறம் லாஸ்டா கணக்குப்பட்டியார் ஆயிடுவாங்க.
கணக்கு முடியாது சொல்ற மாதிரியே சொல்லுவாங்க. அப்படி பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகுன்னா உங்களை விட்டுட்டு அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப உங்க மனசுல என்ன ஆகும்னா, பாரு நம்ம காமிச்சோம் ஐயாவை, இப்ப நமக்கு தெரியுமா அவரு என்ன குருநாத மாதிரி நாலு பேர் இட்டும் போறாங்க அப்படின்னு மனசு என்ன பண்ணுவாங்க. சில பேர் நல்ல கொஞ்சம் மனசு சாதாரண மனுஷன் கொஞ்சம் வருத்தப்படும், நல்ல மனசு சிரிச்சுப்பாங்க, சரி ரைட்டு நல்லது அப்படின்னு. ஆனா அவரு எடை போடுவார், ஐயா எடை போடுவாரு. நம்ம பக்தன் இவன் தான் அவனுக்கு சொல்லியிருக்கான், அவனை விட்டுட்டு இவன் வந்திருக்கான், இவன் குணம் எப்படி இருக்கு பாரு, அடே இவன் அவனா, சரி சரி சரி, அவனுக்கு என்னவோ அதான் பண்ணுவார், பண்ணாம இருக்க மாட்டாரு, அவனுக்கு என்னவா பண்ணுவாரு. அதுக்கு மேல செல்ஃப் எடுக்காது, அதுக்கு மேல செல்ஃப் எடு அந்த அந்த இதோட வச்சுப்பாரு. நீ அதை தானே எதிர்பார்த்த, கூட்டம் போனோன்னு விட்டுட்டு நீ தனியா போறேன்னா அதோட அந்த குணம் அது. நாளைக்கு எதை பண்ணாலும் அப்படிதான் பண்ணுவாய். அதனால வந்து அவரை அப்படியே வச்சுப்பாரு. கெட்டவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி கூடயே வச்சுப்பாரு, யாரும் வெளியே விட மாட்டாரு, யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, நம்ம சொல்றது கிடையாது. அங்க போய் எதுவுமே சொல்ல சொன்னா என்ன பண்ணுவாங்க, இவரு என்ன கணக்கு பண்ணி வேற ஆகிட்டாரு, இவரு என்ன சொல்றாரு அப்படின்னு. நான் உணர்ந்தேன் சில விஷயம்லாம் நான் சொல்லவே முடியல என்னால. ஐயா எனக்கு உணர்த்திருந்து அவரோட அனுபவத்துல இருந்து எல்லாம். ஏன்னா பயங்கரமான தப்பு பண்ணிருப்பான் அவன், அங்க ஊந்து ஊந்து செய்வான், ஐயா கூட இருந்த மாதிரி சொல்லுவான். அப்படியே ஆசிரமம் அந்த இதெல்லாம் பார்த்தோன்னா இவர் தான் எல்லாமே பண்ற மாதிரியே பில்டப் பண்ணிப்பான். அப்பதான் வர்ற பக்தன்கிட்ட போய் தேவையெல்லாம் பேசுவான். இவன் வந்தது பிரச்சனை ஆகி போச்சு வந்துட்டான். இவன் வர்றவங்ககிட்ட எல்லாம் கேன்வாஸ் பண்ணிட்டு இருப்பான். அது மூலமா நாலு பேர் நாலு போன் நம்பர் வாங்கிப்பான், பக்கத்துல பக்கத்துல எங்க எங்க எந்தெந்த ஊர்ல. அப்புறம் ஐயா அப்படி இருந்தாரு அப்படின்னு பெருமை சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சாதாரண பக்தர்கள், ஓ ஐயா கூட இருந்தார் போது, ஐயா இப்படிலாம் பண்ணிருக்காரு போது, ஆனாலும் இவனுக்கு எல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சிப்பாங்க. அங்க போறதுக்கு வரதுக்கு பிடிச்சிப்பாங்க. அவரு கொஞ்சம் கொஞ்சமா அவரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆயிடுவார். ஆஹ் தொழில் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்படியே தலப்பா கட்ட ஆரம்பிப்பாரு, பச்சை வேஷ்டி கட்ட ஆரம்பிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. நானும் கட்டுறேன், பச்சை வேஷ்டி எல்லாம் கட்டுறேன், அது விருப்பம். என்னுடைய ஜாதகப்படி புதனுடைய ஆதிக்கம் இருக்கனால பச்சை வேஷ்டி கட்டுறேன். பச்சை வேஷ்டி வந்து அதுக்கு ஒரு பச்சை வேஷ்டிக்கு ஒரு கதை இருக்குது, அது பெரிய லாங்கா போக வேணாம். அப்போ இந்த இதெல்லாம் வந்து கொடுக்குறாருன்னா ஃபர்ஸ்ட் எடை போடுவாரு. தருவாரா அப்படின்னு கேக்குறீங்களே, அது எப்படி எப்படி தருவாரு, யார் யாருக்கு தருவாருன்னு சொல்லிட்டு தான் இதுக்கு நான் இது நான் சொல்றது. அது அது நிறைய விஷயம் நடந்திருக்கு. அப்ப இப்படியெல்லாம் கணக்கு பார்ப்பாரு, சும்மா எல்லாம் ஒன்றும் கொடுத்துட மாட்டாரு. ஆனா பெண்கள் கண்ணீர் விட்டான்னு வச்சுங்க, அது என்ன தப்புனா பண்ணிக்கிட்டோம், எவ்வளவு மோசமானவங்களா இருக்கட்டும், பெண்கள் மாத்திரம் அவர்கிட்ட கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்கன்னா அவர் மனசு இறங்கிடுவாரு. ஐயோ என்ன மனசு அவருக்கு, அப்பா அப்பா, அதுக்குதான் மகான் அவருக்கு, பேராற்றல் படைத்தவர் அவர், இந்த ஜெகத்தையே ஆளக்கூடியவர். சொல்லும் போது உடம்பு சிலுக்குது எனக்கு, அவ்வளவு அன்பானாலு அவர். அந்த மனசுக்கும் அந்த உருவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
அந்த கண் பாருங்க, அந்த வறுமையில இருந்து வந்தவர் அவரு. அந்த உடல் நலிந்து இருக்கும்போது கூட அந்த கண்ணு மாத்திரம் அவருக்கு அது நீங்க ஒரு வித்தியாசமான கண் ஐயாவுக்கு. நீங்க கண்ணை பாருங்க தெரியும் உங்களுக்கு. அவர் உருவத்தையோ முகத்தையோ எல்லாம் பார்க்காது. அவர் இருக்க மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, அழுக்கு மூட்டை சித்தரு, மூட்டை சித்தரு, அந்த மனுஷன் கிடக்குறான் அப்படி இப்படி எல்லாம் நிறைய பேர் தப்பு தப்பா பேசிருக்காங்க. அது தெரியாம அறியாம அதெல்லாம் அவர் கண்டுக்க மாட்டாரு ஐயா. அதெல்லாம் கண்டுக்க மாட்டார், மனுஷன் தானே, சரி போ விடு அதெல்லாம். அது அவருக்கு அது அந்த நோக்கத்துக்கு அவர் வரல, அவர் இல்லை. அந்த உடலை வந்து அவங்க எடுக்கல. அவங்க நான் ஏதோ ஒன்று செய்யணும், அவங்க அவங்க காலகட்டத்துல அவங்களை தேடி வரவங்களுக்கு செய்யணும் பாக்குறாங்க. ஏன்னா மகான்ல அந்த மனசு அப்படி இருக்கும், அலபாயம் இயற்கையோட ஒன்று இருக்கும்போது ஆற்றல் அருவி மாதிரி கொட்டும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. தெய்வங்கள் வந்து கூட லைனா நிற்கும், என்ன செய்யணும் செய்வாங்க. அவன் நல்லவனா கேட்டானோ இவர் சொல்லிட்டா செஞ்சிருவாங்க. எல்லா தெய்வங்களும் எல்லா ஆற்றல் சக்தி. ஆனா வார்த்தைகள் வேறுபட்டு இருக்கலாம். நடைமுறை வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையில வார்த்தைகளை சில யூஸ் பண்ணலாம். அதுக்கு இது கொஞ்சம் அது ஆன்மீகத்துல போயிட்டு சும்மா சில பேர் இருக்காங்க, அதான் ஆற்றல் என்ன அது வேறு பொருளாயிடுது, சக்தி என்ன அது பொருளாயிடுது, இப்படி சொல்லுவாங்க. விஞ்ஞானத்தை போட்டு குழப்பாங்க, மெய்ஞானத்துல போட்டு குழப்பாங்க. வேணாம் விட்டுருங்கன்ற நான் நான் மொத்தத்துல என்ன, மனிதன் நல்லா வாழணும், இருக்கும்போது நல்ல மனிதனா ஒழுக்கமா வாழணும். அதுக்குதான் அது ஐயா ஒரு இது. எல்லாரும் ஒவ்வொரு போக்குல ஆற்றல் வந்து எல்லாம் ஒரே ஆற்றல் தான், எல்லா சித்தர்களுக்கும் எல்லாம் ஒரு ஆற்றல் தான். என்ன ஒண்ணு அவங்களுக்கு குணங்கள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்கு. அப்ப அந்த குணங்கள் தகுந்த மாதிரி அந்த ஆற்றலை அந்த சக்தியோ அங்க வந்து அது உலாவுது, கண்டிப்பா உலாவுது. அங்க போனா நம்ம அது கிடைக்கும். அப்ப ஐயா வந்து பெண்கள் அழுதா செஞ்சிருவார். அது எவ்வளவு கருணை உள்ளம் பாத்தீங்களா? ஐயோ சொல்ல முடியல என்னால். அது நினைச்சாலே மனசுல வந்து எது இனம் புரியாத ஒரு அமிர்தம் ஊறுற மாதிரி இருக்கு அவர் பற்றி சொல்லும் போது. எனக்கு எப்படி நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல, எனக்கு எப்படி பேசணும்னு தெரியாது, இந்த கேமரா முன்னாடி பேசுறதே எனக்கு தெரியாது. இப்ப அதான் கேட்கறேன், எப்படி சாமி கேமரா முன்னாடி பேசுறீங்க? யாருன்னா இருந்தா யாருன்னா கூட பக்கத்துல இருந்தாலும் எனக்கு பேச்சு வராது. அது அந்த டைம் வரும்போது இது பண்ணுப்பா அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். பணிவோடு போங்க ஐயா கிட்ட. நீங்க எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலும் நீங்க அங்க போயிட்டு பணிவோட போய் ஒரு குழந்தை மாதிரி அவர்கிட்ட எல்லாம் மறந்துடுங்க, புது மனுஷன் மாதிரி. இனிமே நடக்கிறதெல்லாம் நல்லதா நான் செய்ய போறேன், என்னுடைய பிரச்சனைகளை நீ முடிச்சு கொடுத்துருங்க, என்னோட பிரச்சனைகளை தீர்ந்துச்சுன்னா நான் வந்து சரியான மனித வாழ்க்கையில மனித மனிதனா வாழ்றதுக்கு நான் தகுதியானவனா மாறி விடுவேன். அது உங்களால ஒண்டிதான் முடியும் சாமி, எனக்கு அந்த உதவி பண்ணீங்கன்னா கண்டிப்பா செய்வார். யாரும் செய்ய மாட்டாங்க கிடையாது, செய்யறாரு. நிறைய பேர் சொல்றாங்க, நான் இத்தனை வாட்டி போனா செய்யல, அத்தனை இத்தனை வாட்டி போனா அத்தனை வாட்டி போனேன்னு இவரு நான் கணக்கு சொல்றது. உன் கர்மா. அவர் ஏற்கனவே எல்லா கர்மா ஏற்க இறக்கி தான் அவர் உடல் வந்து சரியா அவருக்கு ஒத்துழைக்கல, அந்த சரீரம் ஒத்துழைக்கல, போறாலும் போய் இறக்கி விட்டுறான். என்னடா இது சாமியை, அவரும் நம்ம மனித உருவத்துல அந்த ஆத்மா செயல்பட்டுன்னு இருக்குது, ஏதோ நாலு நல்லது சொல்ல செஞ்சுட்டு நம்ம போனோம், எல்லா பிரச்சனையிலும் அங்க போயிட்டு இறக்கி விட்டு விட்டு தான் அவரு அப்படி வந்து அந்த ஜீவன் நீண்ட நீண்ட காலம் வந்து ஜீவிக்க முடியாம அந்த ஜீவன் அந்த சட்டையை கட்டிட்டு ஐக்கியமாயிட்டார். உலகம் ஃபுல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியாது, அவர் வந்து பரவிட்டே இருக்கார், ஆற்றல் பரவிட்டே இருக்கு. நல்லவங்க கெட்டவங்க எல்லாருமே பக்கத்துல அனுசரிச்சு வச்சுக்கிட்டு தான் அவர் எல்லாமே சில பண்றார். அதனால அங்க போகும்போது நீங்க வந்து உட்காந்து நிதானமா பொறுமையா கேளு, அதை பத்தின பதைக்காதீங்க. ஐயா அங்க இருக்காரு அப்படின்னு நினைங்க, உங்க கூட இருக்காருன்னு நினைங்க, உங்க மனசுல இருக்காருன்னு நினைங்க. அங்க வந்து அந்த சக்தி இருக்கு, அவ்வளவுதான். நீங்க வீட்டுல உட்காந்துட்டு விளக்கு வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு சைலண்டா கண்ணை மூடிக்கிட்டு நீங்க அப்படியே நினைங்க, ஒண்ணுமே ஒரே சைலண்டா இருக்கும். ஐயா ஒருவர், நான் உங்களுக்கு டைரக்டா சொல்றேன், நீங்க அதை கேள்வி இதுக்கு சொல்றதோட அவரை நீங்க வேணா உங்க பிரச்சனையை அவர் தீர்த்துருவார். என்ன பிரச்சனை? பணம் தானே பிரச்சனை, வேற என்ன பிரச்சனை? பணத்தை வச்சு எல்லாமே சரி பண்ணிடலாம் அந்த பூமியில, இந்த உலகத்துல, இந்த வாழ்க்கைக்கு. இது மீறி ஒண்ணு இருக்கு, ஆன்மீகன்றது வேற. நான் அது அந்த சப்ஜெக்டுக்கு நான் வரல. அவர்கிட்ட போனோம். அவர் புனர்பூச நட்சத்திரம் ஐக்கியமாக, புனர்பூச நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், அவர் குரு, சத்குரு. ஆன்மீகத்தை ஆன்மீகம் கேட்டா கொடுத்துருவார். நீ சம்சாரத்துல இருந்துகிட்டு ஆஹ் இது மாதிரி லைவ் வாழ்க்கையில இருந்துகிட்டு நீ அங்க போயிட்டு எனக்கு வந்து அவரு அவரு இருக்கிற மாதிரி நான் சாமி உங்களை மாதிரி நான் ஆகணும், எனக்கு மாந்திரிகம் வரணும், மந்திரம் வரணும், அது வரணும், தியானம் வரணும், யோகா வரணும், அது வரணும், போய் நீ கேட்டு எல்லாம் அவரு அதுக்கான வழியை உனக்கு பக்குவப்படுத்தினே பேர் நீ குடும்பத்துல இங்க பிரச்சனை வந்துடும். இவனடா சாமி சாமி நீ சாமியார் பின்னாடி சுத்தி நிற்கிறான் அப்படின்ட்டு அப்படி போகக்கூடாது. இவன் குடும்ப வாழ்க்கையை உன் கடமைகளால நீ முடிக்கணும், அதெல்லாம் முடிங்க. உங்களால சமாளிக்க முடியுமா? சமாளிக்க முடிஞ்சா குடும்பத்தை தனியா செப்பரேட்டா அதை எப்படி பக்குவப்படுத்தணுமோ பக்குவப்படுத்திட்டு ஆன்மீகத்தை வந்து நீங்க பக்குவ கரெக்டா அந்த வழியில போகணும், கொஞ்சமா போகணும். நீங்க வந்து ஒரு பத்து இருபது வருஷம் போகும்போது அது கரெக்டா அந்த வயசு வரும்போது அதை ஆட்டோமேட்டிக்கா நீங்க உணர்வீங்க. யாரும் உங்களுக்கு கத்துக் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. துரோகம் பண்ணக்கூடாது, மத்தவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மத்தவங்க ஏமாத்தக்கூடாது. அவன் ஏமாத்திரான்ட்டு அவன் எதிராளி மனசுல வந்து உன் மேல ஒரு கண் பார்வை இருந்ததுன்னா அது கண்டிப்பா அது கர்மா அப்படியே நிற்கும். அதுவும் குரு தோஷம் ரொம்ப மனுஷ குருவுக்கு போய் பண்ற துரோகம் இருக்குப்பா, அது மாதிரி மோசமானது எதுவுமே கிடையாது. அதுக்கு இந்த பிறையில கண்டிப்பா நீ அது விமர்சனமே வாங்க முடியாது. ஒருத்தர்கிட்ட எல்லாம் உதவி வாங்கிக்கின்னு எல்லாம் உன்னோட பிரச்சனை தீர்த்துக்கிட்டு நீ வந்து அவனை வந்து மதிக்காம இருக்குதோ உதாசீனப்படுத்துறது, அவனை பத்தி விமர்சனம் பண்ணீங்கன்னா ரெண்டு கண்டிப்பா அவனுக்கு கிடைக்காது. ஐயா கொடுக்க மாட்டார், கண்டிப்பா கொடுக்க மாட்டார். ஆனா உன்னை பக்கத்துல வச்சுப்பார், உன் தேவைகளை மாத்திரம் கரெக்டா கொடுத்து வச்சுப்பாரு. எங்க வெளியே போகக்கூடாது, ஏன்னா இவன் வெளியே போனா மத்த இருக்கிற குருமாரெல்லாம் கெடுத்துருவான், அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு சூப்பரா பக்கத்துல வச்சுப்பாரு. எப்ப வச்சு உன்னை எப்ப என்ன பண்ணும், ஏன்னா உன்னை மாத்திரம் வாங்க மாட்டாரு, உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பாப்பாரு, உன்னை வச்சு அவங்க இருக்கிறாங்க. அதனால உனக்கு உன்னை அவ்வளவு சீக்கிரமா கெடுக்க மாட்டார், பண்ண மாட்டார். அவங்கள வந்து உனக்கு சரியான இது கொடுத்து உன்னை இது பண்ணுவார், கண்டிப்பா கொடுப்பார் ஐயா, கொடுப்பார் ஐயா. நினைச்சா உன்னை உன் மனசு நல்லா இருந்து, ஆனா நீ தானம் தர்மம் பண்ணணும், பண்ண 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 கொடுப்பேன். அவர் என்ன பண்ணிக்கிறார் ஐயா, அங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு. கர்மா மத்த கர்மாலாம் வாங்கி அங்க அவர் அந்த அன்னதானம் பண்ணிட்டு இருக்காரு.
அன்னதானம்னா ரொம்ப அவருக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் ஏழை வயிற்றுல வந்து அந்த வயிறு அன்னதானம் சாப்பாடு சாப்பிட்டாதான் அந்த ஆற்றல் நமக்கு உடம்புல வந்து அந்த சக்தி சக்தி ஊட்டம் ஏற்படும். ஏற்படும் போது நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியம் போது இந்த பூமியில நம்ம என்ன நினைக்கிறோமோ, எதில் பயணிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுல பயணிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆற்றல் சக்தி வேணும். அதுலதான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி எந்த சக்தி நமக்கு வேணும், ஆன்மீக சக்தி வேணுமா, இல்ல புற வாழ்க்கையில வந்து இப்போ நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு அந்த சக்தி வேணுமா, இப்படி தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஒவ்வொன்று ஒவ்வொன்று தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இப்படிதான் நடக்குது. பாருங்க, இவ்வளவு கூட்டம் ஒவ்வொருத்தரும் கேட்கறான் ஐயா கிட்ட, ஐயா நமக்கு மாத்திரமா இருக்காரு பாருங்க, அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கும் பாருங்க. நீங்க அவர் நேரா இருக்கும்போது நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க பாருங்க. அந்த காட்டுல யார் பெத்த புள்ளையோ அவரு அந்த காட்டுல பாருங்க சுத்திட்டு இருக்காரு. எல்லா ஜனங்களும் போய் அவர் தொல்லை பண்ணி தொல்லை பண்ணி அவர்கிட்ட இந்த ஆற்றல சக்தியை வாங்கி அவரு சில விஷயம் எல்லாம் பண்ணி கர்மா கழிச்சு பர்ஃபெக்டா பண்ணாரு. கர்மா கழிச்சு அவனுக்கு வந்து கரெக்ட் பண்ணாரு. அதான் சொல்றது, கர்மா கழி ஆ ஆராய்ச்சி பண்ணாதீங்க. சரி பிடிச்சி உங்களுக்கு வந்து அங்க ஐக்கியமாயிடுச்சு, ஐயா பிடிச்சி போச்சுன்னா அவரே பிடிச்சிங்க, வேற எதுவும் தேவையில்ல. உங்க குலதெய்வம் வேண்டிங்க, குலதெய்வங்களும் அனுமதி வாங்குங்க, அங்க நேரா போங்க, அவரை பாருங்க, அவரை பிடிச்சிங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில, இந்த உலகத்துல, இந்த புற வாழ்க்கையில வர பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கலாம். அவர்கிட்ட கொடுப்பாரு, செய்வாரு. ஆனா நீ கேட்கறது கரெக்டா இருக்கும். உன் மேல தப்பு இருக்கா பாக்கணும். நீ பாட்டுக்கு மருமகளை மருமகளை போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இங்க வந்து வேண்டி இருந்தா ஆகாது. அதே மாதிரி மருமகளை வந்து மாமியாருக்கு சோறு போடாம அதை கவனிக்காம அதை ரொம்ப கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்து இங்க வந்து வேணா ஆகாது. வீட்டுல மத்தவங்களை வந்து கலாகுலம் பண்ணக்கூடாது மனச. அப்படியெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து நீ வேணாலும் பண்ணாலும் அவரு செய்ய மாட்டார். உனக்கு புத்தி ஊட்டுவார், அறிவு ஊட்டுவார். நான் நல்லவன் நல்லவன் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் தெரியாது. டெய்லி ரெகுலரா பண்ற தப்புன்றதுலாம் நம்ம பழகி போகுது அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு தெரியுது இல்லை இது என்னது நம்ம பண்ற தப்புல அப்படின்னு நினைக்கிறோம். அது மாதிரி அடிப்படை நம்ம சுத்தி என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கரெக்டா நம்ம கடமையில செய்யறோமா, யாருக்கும் தப்பு செய்ய மாட்டோமா, யாரும் உபத்திரம் பண்ணாம இருக்கிறோமா அப்படி இருக்கணும். அப்படி நீ தூய்மை ஆயிட்டேன்னா உனக்கு ஐயா கூப்பிட்டு கூப்பிடுவார் கூப்பிடுவாரு, வாடா சாமி வாடா, நீ தாண்டா உன்னை தாண்டா நான் தேடிட்டு இருந்தேன் வாடா அப்படின்னு சொல்லி அவர் ஐக்கியமாயிட்டு அவனுக்கும் எந்த பிரச்சனை இல்லாம அவனால மத்தவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி அவர் ஏற்பாடு பண்ணிவிடுவார். இதுதான் உண்மை. நீ உன்னை சுத்தம் பண்ணிக்கோ, உன்னை நீ சுத்தம் பண்ணிக்கினாதான் அவர்கிட்ட நெருங்க முடியும். இல்லைன்னா டெம்பரரி தான், எமர்ஜென்சிக்கு போ ஹாஸ்பிட்டல் வா மாதிரி போனா டக்குன்னு சரி ரொம்ப அர்ஜென்ட் வந்துட்டான் ரைட்டு கொடு பாப்பான்னு இவன் அதோட விஷயம் வந்துருவான், ரெண்டாவது போக மாட்டான். அவ்வளவுதான் விஷயம், ரொம்ப ஈஸி. அம்மா அப்பா கிட்ட ரொம்ப பணிவாருங்க, அன்பாருங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய நீ செய்ய வேண்டிய வேலை என்னன்னு ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்க. நீ உன்னை உணரு, உன்னை உணரு. அப்படி நீ உணர ஆரம்பிச்சிட்டாலே நீ உன் மனசுல வந்து உட்காந்துருவாரு. ஏற்கனவே நம்ம ஆத்மா கடவுள் நமக்குள்ளதான் இருக்காரு இருக்காரு.
ஆனால் கேட்டதை கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா நீ தகுதியான ஆளா இருக்கு. யாருக்கோ ஒருத்தருக்கு சொன்னா போதும், இங்கிருந்து உட்கார்ந்த இடத்துல வந்து சரி பண்ணிடலாம். ஐயா பத்தி அதை சொல்ல நான் அடுத்த வீடியோல நான் அதிசயம்லாம் சொல்றேன் சில விஷயங்கள்லாம். நீங்க உங்க மனசுக்கு இந்த பிடிக்கணும். உண்மையாவே இந்த வீடியோ நம்ம சாமி சொல்றாரு, யாரோ ஒருத்தர் சொல்றாரு, அது நம்ம மனசுக்கு ஏதோ ஒண்ணு தோடுது, பிடிக்குது அப்படின்னு நினைச்சு நீங்க முழு மனதோட பாக்குறோம் பாருங்க. இவர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கோ, இல்லைன்னா விமர்சனம் பண்ணலாமோ, அதெல்லாம் கிடையாது, நீ சொல்ற தப்பு அப்படின்னு உங்க மனசு தூண்டுதுன்னா அப்ப உங்க மனசு சரியில்லைன்னு அர்த்தம். அங்க அங்க ஏதோ ஒரு தடுமாற்றம், ஏதோ ஒரு சிக்கல், ஏதோ ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க இந்த வீடியோ பார்க்காம விட்டுடணும், வெளியே போயிடணும், விட்டுருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு வழியில சொல்லுவாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஞானம் கிடையாது. மாடு மேய்க்கிறவங்க கூட ஒண்ணும் பண்ணாம ஞானம் அடைஞ்சிடறான். வள்ளலார் ஒரு மூலை வந்து அவரு ஒரு ஞானம் அடைஞ்சாரு, திருமூலர் ஒரு பக்கம் ஞானம் அடைஞ்சாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஐயா மாதிரியே வரலன்னா யாரும் வர முடியாது. ஐயானா ஐயா தான், ஐயா தவிர வேற யாரும் கிடையாது. இந்த கலியுகத்துல ஒரு பெரிய ஒரு மகான் அவரு, அவரை மீறி வேற யாரும் வர முடியாது. நான் ஒரு அவதாரத்துல இருக்கிறேன், அவரு அவரு அவர் சக்தியை வேணா நம்ம பெற்று அவரை மாதிரி நம்ம பண்ணலாம், அவ்வளவுதான், அவ்வளவுதான் பண்ண முடியும். என்ன கூட நிறைய பேர் இடத்துல போறேன் நான். அதனால தான் சில சிவப்பு டவுல்லாம் கட்டுறேன், அவர் மாதிரி கட்டாம பச்சை டவுல் பச்சை இதெல்லாம் கட்டிட்டு சில ஐயோ கணக்கு பட்டியார் வந்துட்டாருன்னு சொல்றாங்க நம்மள முகத்துக்கு நேரா. நான் யார்கிட்ட நான் அப்படிலாம் சொல்றது கிடையாது. காலைல ஊறாங்க, ஐயா கணக்கன்பட்டியார் நீங்க தான் அப்படின்றாங்க. அது ஏன் அப்படிலாம் சொல்றாங்கன்னு சில அனுபவங்கள்லாம் இருக்கு. உண்மை அது அடுத்த வீடியோல நான் போறேன், நான் அதை பாருங்க. நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சாமி நீங்க சொன்னா தப்பு சாமி, இது தப்பா சொல்லிருக்கீங்க சொல்லுங்க. எனக்கும் தெரியாது, நான் வந்து உணர்வுபூர்வமா உணர்றதை வச்சுதான் நான் சொல்றேன் நான். ஆனா ஒண்ணும் எது எப்படின்னாலும் சரி, பொய் இருக்கக்கூடாது, உண்மை மாத்திரம்தான் இருக்கணும். அதுதான் சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். பொய் பேசினா பிடிக்காது. அவர் வந்து பழி வாங்குறது ஈஸியா பழி வாங்குறாரு, எப்படி பழி வாங்குறான்னு தெரியாது. தப்பு உன் மேலேயே வச்சு நீயே அதை நீ பண்ணிக்கிட்டா மாதிரி மறுபடியும் அங்க போய் நீ கேட்காத அளவுக்கு உன்னை பண்ணி விட்டுருவாரு. அதுக்கு ஒரு பாஷை வச்சிருக்காரு, பீஸ் கேர புடிங்கிடுவாரு. அது மாதிரி மகான் அவர் நினைச்சா அந்த மனசு எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு பூரிப்பு வருது தெரியுங்களா? நான் அனுபவிக்கிறாரு. ஞானம், ஞானம்னா நிறைய இருக்கு. நிறைய பேர் நிறைய சொல்லி இருக்கிறாங்க. யூடியூப் யூடியூப் சித்தர்லாம் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதனால உண்மையான சித்தர்களுக்கு எல்லாம் வேல்யூ கிடையாது, உண்மை சொல்றவனுக்கும் வேல்யூ கிடையாது. அதனால குடும்பத்துல இருந்து ஆரம்பிங்க. குடும்பம் நடத்துறதே பெரிய ஒரு தியானம் தான். சமையல் ஆக்குறது ஒரு பெரிய தியானம். நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க ஒரு விஷயத்துல நீங்க லைக் மாதிரி பண்ணீங்கன்னா அது ஒரு தியானம், அதுல ஸ்கில்ட் ஆயிடுங்க நீங்க. அது மாதிரிதான் இது ஆன்மீகம், ஞானம். நல்லவனா இருங்க. உங்களுக்கு நீங்க நல்லவனா இரு, மற்றவங்க யாரும் நல்லவனா? நீ மனுஷனா இரு ஃபர்ஸ்ட், நீ உண்மையான மனுஷனா இரு. உங்களுக்கு நீங்க நல்லவனா இரு, வேற யாருக்கும் தேவையில்லை.
அப்போ வரும் உனக்கு கடவுள், அப்போ வரும் உனக்கு உண்மையான குருமார்கள். நீ கேட்காம உனக்கு உதவி பண்ணுவாங்க. உனக்கு என்ன தேவைகள்னு அவங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. உனக்கு எங்க தடம் புரண்டாம பார்த்துப்பாங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாம போய் பேசக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட உண்மையானவங்க வந்து ஐயா அனுப்புவாருங்க, நீ இவங்ககிட்ட போய் சரியாவன்னு. ஐயா என்ன பண்றாரு அதே நம்மளை பண்ண வைப்பாரு. நம்மள மகான் குருன்னு நினைச்சு ஏத்துட்டு சுத்துவாங்க நிறைய பேர். அப்படிலாம் பண்ணுவார் ஐயா. அதுல டெஸ்டிங் நிறைய வைப்பாரு, சும்மாலாம் கொடுக்க மாட்டாரு. ஆனா இப்ப நம்ம கிட்ட வர பக்தர்லாம் இருக்கான் பாத்தீங்களா, ரொம்ப வித்தியாசமான ஆளுங்க. அப்படிதான் ஆண்டவனுக்கு அல்வா கொடுக்குற ஆளுங்க. வேலை வர வரைக்கும் ஐயா சாமி நீதான் சாமி, நீதான் கணக்கு விட்டியா சாமி, அவர் உங்களை வந்து அவர் மூலம் தான் பாருங்க சாமி, உங்களால முடியாத ஒண்ணு இல்லை சாமி, முகத்துக்கு போய் சொல்லுவாங்க. சாமி நீ செருப்பால வச்சா கூட கடைசி வரைக்கும் இருப்பேன் சாமி, நானே எந்த பிரச்சனை உங்கள்கிட்ட போக மாட்டேன் சாமி, நீங்க ஜீவசமாதி உங்க பக்கத்துல ஜீவசமாதி ஆகும் சாமி, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சொன்னவங்களாம் இருக்கிறாங்க, நீ காட்டி கொடுக்க கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது யாருன்ட்டு, பாவம் அவங்க அறியாமை தெரியாமை இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு லாஸ்டா நம்மளுக்கு கெட்ட பேர் ஒண்ணு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவரு அவர் எதை பண்ணிக்கிறாரு, அவரு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா ஏமாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சோதனை நமக்கு வந்த சோதனை, பரவாயில்ல நம்ம செஞ்ச நல்லதுக்கு அவார்டு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அவ்வளோ மனிதன் எல்லாமே ரொம்ப அணுகுண்டு மாதிரி டேஞ்சர் இருக்கு. அதுல இருந்து வெளியே வந்துருங்க நீங்க. நம்மளை சுத்தி அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க தேவைகள் பயன்படுத்தி அணுகுண்டா மாறிடுறாங்க. அதுல வந்து அணுகுண்டு செய்யற செயல்ல வந்து யார் அழிகிறாங்க யார் இருக்கான்னு தெரியும். அவங்க அதெல்லாம் தேவையில்ல, அவங்க நல்லா இருக்கணும், பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிதான் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க போய் சாமி கிட்ட போய் கும்பிடுறாங்க, கடவுள்கிட்ட போய் கும்பிடுறாங்க. எதுக்கு என்ன, என்னைக்கு ஒண்ணு சாதனை போறோம், ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் ஐயா கிட்ட பக்தியா போகும், கண்டிப்பா செய்வார். பரிசுத்த உடலோட பரிசுத்த ஆத்மாவோட நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு செய்வார். அடுத்த வீடியோல இன்னும் நிறைய விஷயம் சொல்றேன் நான். நிறைய இருக்கு, ஆனா எந்த அளவுக்கு எல்லாம் பார்ப்பாங்க போவாங்க எனக்கு தெரியாது. ஆனா சொல்ல வேண்டிய நான் என் கடமை, நான் சொல்லிட்டே இருப்பேன், சொல்லிடுவேன், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.